இந்திய மீனவர்களை கட்டுப்படுத்தும் பொறுப்பை மீனவர்களிடம் வழங்குங்கள், துரைராசா ரவிகரன் கோரிக்கை. சாவகச்சேரி சுண்ணக்கல் விவகாரம், கற்களும் பாரபூதியும் பிணையில் விடுவிப்பு, நீதிமன்றம் உத்தரவு. யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடு தை 25ஆம் திகதி ஆரம்பம். அலங்கார பேருந்து முச்சக்கர வண்டிகள் மீதான கட்டுப்பாடுகள் கடும் சீற்றத்தில் உரிமையாளர்கள். கடலுக்கு செல்லாதீர்கள், யாழ் கடற்தொழிலாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தரமற்ற மருந்து பார்வையிழந்த 17 பேருக்கு இழப்பீடு. மக்கள் சார் அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவோம், எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. அனுர அரசின் அமைச்சர் அரிசி மாபியா தலைவர் கடுமையாக சாடும் உதய கம்மன்பில. சென்னையில் சிறப்பாக நடைபெற்ற தீபச்செல்வனின் சயனட் நாவல் வெளியீடு.
தொடர்பான விரிவான செய்திகள். அதிகரித்துள்ள இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய வருகை மற்றும் அதிகரித்த சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளால் வடபகுதி மீனவர்களின் பருவகால இறால்பிடி பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டிய வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இந்திய இழுவை படகுகளின் அத்துமீறிய வருகையினையும் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்துமாறும் வலியுறுத்தியுள்ளார்.
சட்டவிரோத கடல் தொழிலால் முற்றுமுழுதான அடக்குமுறைக்குள் மக்கள் நசுக்கப்படுகின்றார்கள், அவதிப்படுகின்றார்கள். புதிய அரசின் கவனத்துக்காக கொண்டு வருகின்றேன். இலங்கை எமது நாடு, கடலால் சூழப்பட்ட வளம் பொருந்திய நாடு. வடக்கு கிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம். எமது நாட்டிற்கு எல்லைகள் உண்டு. அடுத்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி வர முடியாது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலிலே கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு. இங்கே வடக்கு பகுதியில் என்ன நடக்கின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது. 4 மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர். இவர்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுகின்றது. செய்வதறியாது மக்கள் குமுறுகின்றனர். இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றார்கள். ஒவ்வொரு வருடமும் மார்கழி, தை, மாசி மாதங்கள் இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழிலை வடக்கில் முல்லைத்தீவு, வடமராட்சி கிழக்கு மற்றும் வடமராட்சி இன்னும் சில இடங்களில் உள்ள மக்கள் மேற்கொள்வார்கள். இப்பகுதி மீனவர்களின் வருடாந்த சேமிப்பாக இந்த 3 மாத கால தொழிலும் அடங்கும். கடந்த சில வருடங்களாக இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். முல்லைத்தீவின் கடல் கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்டவிரோத தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிப்படைந்துள்ளது. கடற்படையினர் எமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதை விட இந்திய ரோலர்களின் சட்டவிரோத தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எமது மீனவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏன் அண்மையில் மியன்மார் பகுதியிலிருந்து பழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட முள்ளிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். எமது மீனவர்கள் சுதந்திரமாக எமது கடலில் மீன் பிடிக்க வேண்டும். தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும். சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடுக்கப்பட வேண்டும், தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அடுத்த நாடுகளின் படகுகள் தங்களுடைய கடலில் தொழில் செய்யட்டும். எல்லை தாண்டி எமது கடல் பரப்புக்குள் அந்நிய படகுகள் நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும். உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள். கலங்களையும் தாருங்கள், அவர்கள் பார்ப்பார்கள். தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழ விடுங்கள். மீன்பிடி அமைச்சரின் கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன். புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் சாவகச்சேரி பகுதியில் வைத்து அண்மையில் தடுத்து நிறுத்தப்பட்டு சாவகச்சேரி போலீசாரிடம் பாரப்படுத்தப்பட்ட சுண்ணக்கல் பாரவூர்தி அதன் உரிமையாளரின் சார்பில் முன்னிலையான சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரனின் சமர்ப்பணங்களை தொடர்ந்து பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் நிறுவனம் ஒன்றால் அகலப்பட்ட சுண்ணக்கற்களை சிறிய கற்களாக உடைத்து அவற்றை காவுகை செய்வதற்கு பிறிதொரு அனுமதி பத்திரங்களை பெற வேண்டிய அவசியம் சட்டத்தில் இல்லை என்றும் பாரபூதியின் உரிமையாளரின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி குறிப்பிட்டார். இதுபோன்ற வழக்குகளில் கெப்பட்டிக்குழாவ நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பையும் சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். முறையாக அனுமதி பத்திரம் பெற்று கல்லுடைக்கப்பட்ட இடத்திலிருந்து சுண்ணக்கல் கொள்வனவு செய்யப்பட்ட பற்றுச்சீட்டையும் பாரபூதியின் உரிமையாளரின் சார்பாக நீதிமன்றத்தின் கவனத்துக்கு சட்டத்தரணி கொண்டு வந்தார். சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் 5 லட்சம் ரூபாய் பிணையில் பாரபூதியையும் அதிலிருந்த சுண்ணக்கற்களையும் விடுவித்தார். அத்துடன் போலீசாரின் கோரிக்கைக்கமைய உடைக்கப்பட்ட சுண்ணக்கற்களை பகுப்பாய்வுக்காக அனுப்பவும் நீதவான் உத்தரவிட்டார்.
சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் 5 லட்சம் ரூபாய் பிணையில் பாரபூதியையும் அதிலிருந்த சுண்ணக்கற்களையும் விடுவித்தார். அத்துடன் போலீசாரின் கோரிக்கைக்கமைய உடைக்கப்பட்ட சுண்ணக்கற்களை பகுப்பாய்வுக்கு அனுப்பவும் நீதவான் உத்தரவிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் அண்மை காலமாக சட்டத்தை கையில் எடுத்து செயற்படுகின்றனர். போலீசார் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை தாந்தோன்றித்தனமாக நிறைவேற்றும் அவர்களினுடைய செயற்பாடு தொடர்பாகவும் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு சிரேஷ்ட சட்டத்தரணி கலாநிதி குமாரவடிவேல் குருபரனால் கொண்டு செல்லப்பட்டது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக சட்டத்துறையானது இந்தியாவின் சுரானா மற்றும் சுரானா சர்வதேச வழக்கறிஞர் நிறுவனத்துடன் இணைந்து இரண்டாவது தடவையாகவும் யாழ்ப்பாணம் சர்வதேச சட்ட மாநாட்டை தை மாதம் 25ஆம் 26ஆம் தேதிகளில் நடாத்துவதற்கு தீர்மானித்துள்ளது.
யாழ்ப்பாண சர்வதேச சட்ட மாநாடானது மருத்துவ பீடத்தின் ஹூவர் கலையரங்கில் காலை 9 மணி முதல் மாலை வரை இடம்பெறும். செயற்படல் நிலைமாற்றம் நிலைத்திருப்பு என்னும் துணைப்பொருளில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள இவ்வருட மாநாட்டில் இலங்கை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உள்ளடங்கலாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நிபுணர்கள் பலர் கலந்து கொண்டு மாநாட்டின் துணைப்பொருளை சார்ந்த பல்வேறு விடயப்பரப்புகள் பற்றி உரையாட உள்ளனர். மாநாட்டின் ஓரங்கமாக மாற்றுப்பிணக்கு தீர்வு முறைகள் பற்றிய குறிப்பாக மத்தியஸ்தம் தொடர்பான சிறப்பு அமர்வு ஒன்றும் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வு தை மாதம் 24ஆம் தேதி பிற்பகல் 4:30 மணி முதல் 6:30 மணி வரை யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூடத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வில் இந்தியாவினைச் சேர்ந்த நிபுணர்கள் பலர் கலந்து சிறப்பிக்க உள்ளனர். ஆர்வமுள்ளவர்கள் பங்கு பற்றி பயன்பெற்றுக் கொள்ளுமாறு மாநாட்டு ஒழுங்கமைப்பு குழுவினர் அழைப்பு விடுத்துள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கிளீன் ஸ்ரீலங்கா எனும் வேலை திட்டத்திற்கு அமைய பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் குறித்து சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
இதன்படி பேருந்துகள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் மேலதிகமாக பொருத்தப்படும் அலங்கார பொருட்களை அகற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறிப்பிடப்பட்ட காலப்பகுதிக்குள் அவற்றை அகற்றாவிடின் உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த கட்டுப்பாடு தொடர்பில் சாரதிகள் தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருவதுடன் கடும் சீற்றமடைந்துள்ளமையை காணக்கூடியதாக உள்ளது.
பருத்தித்துறை கடலில் இன்றைய தினம் கடற்படையினர் சூட்டு பயிற்சிகளை மேற்கொள்ளவிருப்பதால் அப்பகுதிக்கு செல்ல வேண்டாம் என கடற்றொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
வடக்கு பிராந்திய இலங்கை கடற்படையினர் இன்றைய தினம் பருத்தித்துறை கடலில் கடற்படை களமான P421 களத்திலிருந்து சூட்டு பயிற்சி மேற்கொள்ள உள்ளனர். இன்று காலை 9 மணியிலிருந்து இன்று மாலை 4 மணி வரை குறித்த பயிற்சி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதன் காரணமாக அப்பகுதி கடற்தொழிலாளர்கள் குறித்த பகுதிக்குள் உட்பிரவேசிக்க வேண்டாம் என இலங்கை கரையோர காவற்படையின் வடக்கு பிராந்திய பணிப்பாளர் யாழ்ப்பாண நீரியல் வள திணைக்களத்தின் ஊடாக கேட்டுக் கொண்டுள்ளார். இதன்படி இன்றைய தினம் காலை 9 மணியிலிருந்து மாலை 4 மணி வரை கடற்பரப்புகளில் கடற்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
கெஹலிய ரம்புக்வெல காலத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற கண்புரை மருந்து காரணமாக பார்வை இழந்தவர்களுக்கு நட்டஈடு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல பதவிக்காலத்தில் நுவரெலியா மாவட்ட மருத்துவமனையில் நடைபெற்ற கண்புரை சத்திர சிகிச்சையின் பின்னர் 17 நோயாளர்கள் பார்வை இழந்தனர். இதனையடுத்து சத்திர சிகிச்சைகள் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தரமற்ற மருந்துகள் காரணமாகவே நோயாளிகளின் பார்வை பறிபோனமை தெரிய வந்தது. இந்த நிலையில் அவ்வாறு பார்வை பறிபோன 17 நோயாளர்களுக்கு நட்ட ஈடு வழங்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் மருத்துவர் நலிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்தார். குறித்த மருந்து இறக்குமதி காரணமாக அனைத்து தரப்பினருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் 12 நோயாளிகளுக்கு 10 லட்சம் வீதமும், 2 நோயாளிகளுக்கு 7,54,000, ஒரு நோயாளிக்கு 7 லட்சமும், இன்னும் 2 நோயாளிகளுக்கு 2.5 லட்சம் வீதமும் நட்ட ஈடு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வெறும் கோஷங்களுக்கு சுருங்கி போகாது புதிய அரசியல் கலாச்சாரத்துக்காக அர்ப்பணிப்போடு செயற்படுவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மக்களின் இறையாண்மை பாதுகாப்பதில் பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தின் கேந்திர ஸ்தானமாக இந்த உயரிய பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பு தனித்துவமான ஒன்றாகும். வெறும் கோஷங்களுக்கு சுருங்கி போகாது புதிய அரசியல் கலாச்சாரத்தின் ஊடாக மக்களின் எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளும் நிறைவேற்றப்படும் மக்கள் சார் அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க பாராளுமன்றத்தில் உள்ள அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். இதேவேளை சபாநாயகர் தலைமையிலான அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் செயலாளர் நாயகம் தலைமையிலான அனைத்து பாராளுமன்ற ஊழியர்களும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அர்ப்பணிப்புடன் செயற்படக்கூடிய ஒரு வருடமாக அமைய வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார்.
அரிசி மாபியாவின் தலைவராக அமைச்சர் வசந்த சமரசிங்க செயற்படுவதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
கொழும்பில் உள்ள பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைமையகத்தில் நேற்று மாலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். அரிசி மாபியாக்களுக்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் அரிசி விலையை குறைப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் தற்போது அரிசி மாபியாக்கள் லாபமடையும் சூழலையே அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. வர்த்தகம், வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க அரிசி மாபியாக்களின் தலைவராக செயற்படுகிறார். அரிசிக்கான கட்டுப்பாடு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையிலும் ஜனாதிபதி பிரசுரித்த வர்த்தமானி அறிவித்தலை அரிசி உற்பத்தியாளர்கள் கவனத்துக்கு கொள்ளவில்லை. உள்ளூர் சந்தையில் அரிசிக்கான தட்டுப்பாடு அல்லது விலையேற்றம் காணப்படும் சந்தர்ப்பத்தில் அதனை முகாமைத்துவம் செய்வதற்காக அரிசி இறக்குமதி செய்யப்படும் போது இறக்குமதி வரி குறைக்கப்படும். அப்போதுதான் உள்ளூர் சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு அல்லது விலையேற்றத்துக்கு தீர்வு காண முடியும். தனியார் துறையினர் அரிசி இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. இறக்குமதியின் போது ஒரு கிலோகிராம் அரிசிக்கு 65 ரூபாய் வரி அறவிடப்படுகிறது. வரி உட்பட போக்குவரத்து செலவு உள்ளடங்கலாக உள்ளூர் சந்தையின் அரிசியின் விலைக்கு இணையானதாகவே இறக்குமதி செய்யப்படும் அரிசியின் விலையும் காணப்படுகின்றது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு மற்றும் அரிசி விலையேற்றத்துக்கு தீர்வு காணும் நோக்கம் அரசாங்கத்திற்கு இருக்குமாயின் 65 ரூபாய் இறக்குமதி வரியை குறைத்திருக்க வேண்டும். வரியை அதிகரித்து இறக்குமதி செய்யும் அரிசியின் விலையையும் உள்ளூர் சந்தை அரிசியின் விலையையும் அரசாங்கம் சமப்படுத்தியுள்ளது.
உண்மையில் அரசாங்கம் அரிசி மாபியாக்களுக்கு சாதகமான சூழலை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் அரிசி மனித பாவனைக்கு உகந்ததல்ல என குறிப்பிடப்படுகிறது. அரிசி மற்றும் நெல்லை பதுக்கி வைத்துள்ள பிரதான அரிசி உற்பத்தியாளர்களுக்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளும் இதுவரை எடுக்கப்படவில்லை என உதய கம்மன்பில குற்றம் சாட்டியுள்ளார்.
ஒரே சீனா கொள்கைக்கு அனுர அரசின் புதிய அமைச்சரவை தமது ஆதரவை தெரிவித்துள்ளது.
இந்த வார அமைச்சரவை கூட்டத்தின் போது வெளிவிவகார அமைச்சர், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் சமர்ப்பித்த அறிக்கையை தொடர்ந்து இந்த முடிவு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன விஜயத்தை முன்னிட்டு இலங்கை ஒரே சீனா கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என வெளிவிவகாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. தாய்வான் தனது பிரதேசத்தில் பிரிக்க முடியாத பகுதியாக கருதப்படுவதைக் கொண்டு சீனா முழுவதையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரே சட்டப்பூர்வ அரசாங்கமாக சீன மக்கள் குடியரசின் அரசாங்கத்தை அங்கீகரித்து இந்த கொள்கைக்கான தனது வலுவான உறுதிப்பாட்டை இலங்கை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 15ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஈழத்து எழுத்தாளர் தீபச்செல்வன் எழுதிய சைனட் நாவல் வெளியீடு சென்னை வடபழனியில் உள்ள பிரசாத் லாபின் பிரம்மாண்ட திரையரங்கில் கடந்த வெள்ளிக்கிழமை சிறப்புற இடம்பெற்றது.
பெருங்களங்கள் கண்ட ஈழ தளபதியின் கதையாக அமைந்துள்ள சயனைட் நாவல் 2009 போருக்கு முன்னர் விடுதலை புலிகள் பெற்றிருந்த முக்கியத்துவத்தை குறித்த காலத்தின் பின்னர் முன்னாள் போராளிகள் எதிர்கொள்ளும் வாழ்க்கை போராட்டத்தையும் பேசுகிறது. சென்னையில் உள்ள டிஸ்கவரி பப்ளிகேஷன் வெளியிட்டுள்ள நாவலின் வெளியீட்டு விழாவை சுரேஷ் தமிழன் முகாமை செய்தார். தமிழ்நாடு அரசு திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி கல்லூரியின் இயக்குநரும் ஓவியருமான மருது தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் புலம்பெயர் தமிழ் பிரதிநிதி நிமால் விநாயகமூர்த்தி, வட அமெரிக்க தமிழ் சங்கத்தின் மேனாள் தலைவர்களான பாலா சுவாமிநாதன் மற்றும் ஹால்டுவெல் வேல்நம்பி ஆகியோர் விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் திரைப்பட இயக்குனர் மீரா கதிரவன், ஈழத்து கவிஞர் பாய் ஜெயபாலன், பிபிசியின் முன்னாள் செய்தியாளர் சிவராமகிருஷ்ணன், டிஸ்கவரி பப்ளிகேஷன் நிறுவனத்தின் பதிப்பாளர் முனுசாமி வேடியப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். இதேவேளை நாவல் குறித்த விமர்சன உரையினை இந்து பத்திரிகையின் உதவி ஆசிரியரும் கவிஞருமான மண்குதிரை ஜெயக்குமார் ஆற்றியிருக்க நிகழ்ச்சியினை திரைக்கலைஞர் பாலமுரளிவர்மன் தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்வில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.